ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சேரன் பாண்டியன். நான் ஆயிரத்தி முன்னூற்றி பத்து திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா, புலத்தலின் புத்தேல் நாடு உண்டோ நிலத்தோடு நீரியை தன்னாரகத்து அப்படின்ற திருக்குறளை மறைச்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வடிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பொதுவாகவே இந்த உலகத்தில் ஆணுக்கு பெண் தேவை, பெண்ணுக்கு ஆண் தேவை. ஆனால் இவர்களுக்குள் என்ன தேவையுண்டு என்று என்றாவது யாராவது சிந்தித்ததுண்டா? ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணிடம் என்ன தேவை இருக்கின்றது? அதை போல ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணிடம் என்ன தேவை இருக்கின்றது? அந்த தேவையை பூர்த்தி செய்திடவே ஒரு ஆண் ஒரு பெண்ணிடம், ஒரு பெண் ஒரு ஆணிடமும் உறவு கொண்டிருக்கின்றார்கள் என்றால் தேவைக்காக பழகும் உறவு முறை என்பது எதை சார்ந்திருக்கின்றது என்று சற்று சிந்தித்து பாருங்கள். இப்படி தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளத்தான் காதல் புரிகின்றார்கள், கல்யாணம் செய்கின்றார்கள். ஒன்றுக்கு தேவையானது மற்றொன்றில் வைக்கப்பட்டுள்ளது என்றால் அந்த மற்றொன்று என்பதும் இந்த ஒன்றுக்குள் தான் அடங்கும் என்பதை ஏன் பலரும் உணர்வதில்லை? ஒன்றிலிருந்து தான் மற்றொன்று பிறக்கின்றது என்றால் உலகில் ஆணும் பெண்ணும் வெவ்வேறானவர்கள் இல்லை என்பதை ஏன் பலரும் ஏற்க மறுக்கின்றார்கள்? ஆண் என்றால் ஒரு பார்வையும் பெண் என்றால் வேறு பார்வையும் எதற்கு? சற்று ஆழமாக சிந்தித்து பாருங்கள். அந்த வானும் இந்த மண்ணும் தான் உலகில் ஆணும் பெண்ணுமாக இருக்கின்றது என்பதை மனிதர்கள் உணர வேண்டும். உலகில் உள்ள நீர்வாழ் நிலவாழ் உயிர்கள் எல்லாவற்றிலும் ஆண் பெண் உண்டு. அந்த ஆணும் பெண்ணும் நீரிலும் நிலத்திலும் தான் வாழ்கின்றார். இதை சற்று ஆழமாக எண்ணி பாருங்கள். வான் என்ற ஆணில் சுரப்பது நீர், பெண் என்ற மண்ணில் இருப்பது நெருப்பு. அந்த வானுக்கும் இந்த மண்ணுக்கும் இடையில் இருப்பது ஈர்ப்பு. அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் காதலாக இருக்கின்றது. வானுக்கும் மண்ணுக்கும் இடையில் அது காற்றாக பறக்கின்றது. அதனால் மனம் என்ற உள் உணர்வும் பிறக்கின்றது. இப்போது புரிந்திருக்கும், ஐந்து பூதங்களான நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் இணைந்து ஐந்து புலன்களான கண், காது, மூக்கு, வாய், மெய் என்று இருக்கின்றது என்று. இப்போது சொல்லுங்கள், அந்த வானும் மண்ணும் இந்த ஆணும் பெண்ணும் வெவ்வேறானவர்களா என்று. ஒவ்வொரு ஆணும் ஒரு பெண்ணுக்குள் இருந்துதான் பிறக்கின்றான். ஒவ்வொரு பெண்ணும் ஒரு ஆணுக்குள் இருந்தே உதிக்கின்றாள். இந்த உணர்வு இருந்தாலே ஆண் என்றும் பெண் என்றும் பாகுபாடு இருக்காது. அதை உணர்த்துவதற்காகத்தான் திருவள்ளுவர் புலத்தலின் புத்தேல் நாடு உண்டோ நிலத்தோடு நீரியை தன்னாரகத்து என்று சொல்லுகின்றார். அதாவது இருளில் குளிர்ச்சி இருக்கின்றது, ஒளியில் வெப்பம் இருக்கின்றது. குளிர்ச்சியாயிருப்பது நீராகின்றது, வெப்பமாயிருப்பது நெருப்பாகின்றது. அதில் இருளும் ஒளியும் வெவ்வேறானதாக தெரியும். அதில் பிறக்கும் நீரும் நெருப்பும் தனித்திருப்பதாக தோன்றும். உண்மையில் இருளும் ஒளியும் வெவ்வேறானது அல்ல, அதில் நீரும் நெருப்பும் தனித்திருப்பதும் அல்ல.
இருள் ஒளியை தன்னுள் வைத்துள்ளது, ஒளி இருளை தனக்காக வைத்துள்ளது. அதுவே நீரும் நெருப்புமாக காற்றில் கலந்திருக்கின்றது. இதில் வேடிக்கை என்னவென்றால், ஆணுக்கும் பெண்ணுக்கும் தான் ஊடல் உண்டாகி அதில் கூடல் நிகழ்கின்றது என்று பார்த்தால், அந்த வானுக்கும் மண்ணுக்கும் கூட ஊடலாக இடியும் மின்னலும் சூறாவளி புயலுமாக இருளில் குளிர்ச்சி சுரந்து ஒளியில் வெப்பம் பிறந்து குளிர்ச்சியும் வெப்பமும் காற்றில் கலந்து அந்த வானம் மழையை கொடுக்கின்றது. அதனால் மண்ணில் உடல் கொண்ட உயிர்களும் பிறக்கின்றது, ஊடலுக்கு பின் கூடலாக. அதைத்தான் திருவள்ளுவர் ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்கப் பெறின் என்று சொல்லுகின்றார். இரண்டு வெவ்வேறானவை ஒன்றாக இணைவதற்கு உண்டாவதே ஊடல். அந்த ஊடலே கூடலுக்கு இன்பமாகும். அந்த ஊடலின் தன்மையை உலகுக்கு உணர்த்தவே காமத்து பாலில் ஊடல் வகை என்ற தனி அதிகாரத்தை அமைத்துள்ளார் திருவள்ளுவர். எனவே நாம் வேறல்ல, இந்த உலகம் வேறல்ல என்பதை மனிதர்கள் உணர வேண்டும். அந்த உணர்வும் உள்ளமும் நமது உடலுக்கு இந்த உலகத்திலிருந்து வந்தது என்பதை உணர்ந்திட வேண்டும். நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயமாகிய ஐந்தும் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் எனும் ஐந்தை கண், காது, மூக்கு, வாய் மெய்கொண்டு அடைகின்றது நாமாக இருந்தும் தாமாக பிறந்தும். அதைத்தான் திருவள்ளுவர் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் எனும் ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு என்று சொல்லுகின்றார்.
எனவே மனிதர்களே, நமக்குத்தான் எல்லாம் தெரியும் என்ற ஆணவத்தில் ஆட்டம் போடாதீர்கள், அநியாயம் புரியாதீர்கள், அதர்மம் செய்யாதீர்கள். நமக்குள் தாமாக இருக்கும் ஐந்து பூதங்களுக்கும் தெரியும் நமக்கு ஐந்து புலன்களை எப்போது எப்படி கொடுக்க வேண்டும் என்று, அதை எப்படி நம்மிடமிருந்து பறித்து எடுக்க வேண்டும் என்று. ஆகவே நீரை கலங்கப்படுத்தாதீர்கள், நிலத்தை அசுத்தப்படுத்தாதீர்கள், காற்றை மாசுபடுத்தாதீர்கள், நெருப்பை கோபப்படுத்தாதீர்கள், அந்த ஆகாயத்தை அலட்சியப்படுத்தாதீர்கள். காரணம், பஞ்சபூதங்களை பழிப்பதும் பகைப்பதும் நம்மை நாமே அழிப்பதற்கு சமம். எனவே நான் தான் உலகம் என்று உணருங்கள். என்னுள் இருப்பதே உலகில் எல்லாமாக இருக்கின்றது, பிறக்கின்றது. அதுவே இருந்து பலவாக பல பிறவி எடுக்கின்றது என்ற உண்மையை அறிந்திடுங்கள். இதை உணர்ந்து கொண்டால் உலகில் ஆண் என்றும் பெண் என்றும் வேற்றுமை எப்படி பிறக்கும்? நான் என்றும் நீ என்றும் பாகுபாடு எப்படி இருக்கும்? தயவு செய்து சற்று ஆழமாக சிந்தித்து பாருங்கள். அடங்கியவனுக்கு அமரத்துவம், அடங்காதவனுக்கு பாழ் நரகம். மேலும் இதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.